ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா வந்து இது வரைக்கும் வந்து நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் எப்படியாவது வந்து இந்த அஞ்சலி கர்ப்பம் இல்லைன்ற ஒரு விஷயத்த வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ வந்து பாடுபட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து என்னாச்சுனாக்கா இப்போ இந்த இலக்கியாவை வந்து தூக்கி உள்ளே வச்சிடணும், ஏழு வருஷம் வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற மட்டும்தான் வந்து இந்த அஞ்சலியோட வேலையாக வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த டைமில் வந்து என்ன ஆச்சுனாக்கா நம்ம கௌதம் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு ஆதாரத்தை வந்து கலெக்ட் பண்ணலான்னு பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு இந்த இலக்கியாவை பிரிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இந்த பைரவி வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் டாக்டர்களும் சரி இந்த வக்கீலும் சரி போகிறத இல்லாமல் வந்து என்னன்னாக்கா பிரச்சனையாகவே வந்து அமைஞ்சிச்சு. இந்த இலக்கியா வெளியே வர மாட்டாங்க, அவ்வளோதான் வந்து இவங்களோட கதை எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனால் என்னாச்சுன்னாக்கா இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் வந்து மாஸ்டர் பிளான் போட்டு பக்கா வந்து நினச்சபடி வந்து பண்ணிட்டாரு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டாக்டர் கையில் போயிட்டு வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா என்னால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் வந்து பண்ண முடியாது கௌதம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து என்ன ஆகுதுனாக்கா நம்ம கௌதம்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்க அந்த ஒரு செகண்டில் சிசிடிவி கேமரா வந்து பார்க்குறாங்க. பார்த்த அந்த ஒரு செகண்ட்லேயே வந்து என்ன ஆச்சுனாக்கா மொத்த எவிடன்ஸை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து பைரவியும் இந்த அஞ்சலி வந்து பேசியிருப்பாங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையும் வந்து பக்காவாக வந்து ஆதாரமாக எடுத்து போய் கொடுத்துட்டா போதும், எல்லாமே வந்து என்ன உனக்கு நம்ம இலக்கிய வந்து வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பிளானை போட்டார். இப்போ எப்படிடா உள்ளே போகிறது அப்படின்ற அந்த செகண்டில் நம்ம வசந்தை வச்சு என்ன பண்ணாங்கனாக்கா டாக்டரை வந்து திசை திருப்பிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம கௌதம் உள்ளே போயிட்டு இந்த லேப்டாப்பில் எல்லாமே, அதாவது கம்ப்யூட்டரில் பதிவாகிற எல்லா கேமரா வீடியோ ஆதாரம் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா அங்கேருந்து கிளம்பி வராங்க. கிளம்பி வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தோன்னாக்கா நம்ம அஞ்சலி வந்து கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கோர்ட்டில் வந்து நிரூபிக்கிறாங்க. அப்போதான் வந்து நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு பொறுமை இருக்கிற வரை இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியம் வந்து விட போகிறதுன்னு வந்து தெரிஞ்சாச்சு. சரி இப்போ பரவாயில்ல, இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக் பிரிஞ்சாலையும் பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா நம்ம கௌதம் உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஆதாரத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொடுத்த ஆதாரத்தில் ஆடியோ இல்லாமல் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து என்னாச்சுனாக்கா ஆதாரம் ஃபுல் எவிடன்ஸோட வந்து நம்ம கௌதம் வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு. கொடுத்தவர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணாருனாக்கா இந்த அஞ்சலி வந்து நீங்கள் சும்மா விடக்கூடாது, எல்லா ஆடியோ வீடியோ எல்லாமே பக்காவாக இருக்குது, இப்போ இந்த இலக்கியா வந்து எந்த ஒரு தப்பு பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிரூபிச்சிட்டாரு. இப்போ ஜட்ஜ் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த அஞ்சலிக்கு வந்து சரியான தண்டனை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவளை தூக்கி வந்து உள்ள ஆறு மாதம் போடுங்க, அதுக்கப்புறம் வந்து இவ இன்னும் பண்ணியிருக்கிற எல்லா தப்பும் வந்து என்ன பண்ணுங்க விசாரிச்சு பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவளுக்கு வந்து ஆறு மாசம் சிறை தண்டனை வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்ன அடுத்த செகண்டே வந்து என்னாச்சுனாக்கா அங்கிருந்து வந்து நம்ம அஞ்சலி வந்து நேராக இந்த இலக்கிய கழுத்தை பிடிச்சி வந்து நெருக்க பார்க்குறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த அஞ்சலிக்கு வேற ஏதாவது தண்டனை கொடுத்துருந்தா நல்லா இருக்குமான்றதை சொல்லிட்டு வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.